வெறும் ஒரு ஆறு ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட்டோ ரெண்டு முட்டையும் இருந்தால் போதுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ப்ரெட் எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்து அது உள்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி எடுத்து அந்த ஓரங்களே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, நல்லா காய வச்சுட்டு ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டும் ஒரு ஆறு ப்ரெட் அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பக்கம் டொமேட்டோ சாஸும் ஒரு பக்கம் நம்ம ஏதாவது ஒரு மயனஸோ தடவி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிஸ்வான் சட்னி இந்த மாதிரி எது இருந்தாலும் கொஞ்சமாக தடவிக்கிங்க, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டு முடிக்கும்போது நமக்கு ஒரு பப்ஸு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். அதே சமயம் இது ரொம்ப நம்ம கஷ்டப்படாமல் ஈஸியாக செய்து கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரியே எல்லா ப்ரெட்டும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மேல் கோட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இந்த ஆறு ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முட்டை எடுத்துக்கிட்டாலே சரியாக இருக்கும். இப்போ இந்த முட்டை கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், காரத்துக்காக நான் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முட்டையை வேக வச்சுருந்தேன், அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க முட்டையை ஒரு ப்ரெட்டில் வச்சுருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம சாஸ் தடவிட்டு இந்த முட்டையை வைக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க நீங்கள் வந்து இந்த சீஸ்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னா கொஞ்சமாக சீஸ் கூட துருவி சேர்த்துக்கலாம். இந்த மொசரல்லா சீஸ்லாம் துருவிட்டு அது உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இன்னொரு ப்ரெட்டை அதுக்கு மேலே வச்சு நம்ம மூடிடலாம். ப்ரெட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஓரத்தில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தடவிட்டு அதுக்கப்புறமா ஒட்டிடுங்க. இப்போ இது ப்ரெட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டுன்றதுனால அழகாக ஒட்டி பிடிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை கலவையில் இதை பரட்டி நம்ம கடாயில் போட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை நம்ம அடித்து வச்சுருக்க முட்டை கலவையில் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நம்ம கொத்தமல்லிலாம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனை கொடுக்குங்க.
இப்போ சூடான தவாவில் போட்டுட்டு நல்ல ரெண்டு பக்கமும் மேல் லேயர் பார்த்திங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக ஆகும். நம்ம முட்டையில் கோட் பண்ணதுனால நல்ல கிறிஸ்பியான ஒரு கோட்டிங் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த ஆறு ப்ரெட்டுக்கு நம்ம ரெடி பண்ணியிருந்த அந்த ஒரு முட்டை கலவை சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் தாங்க சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இதை சுட சுட நீங்கள் டீ காஃபியோட ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணலாம். அல்லது குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சா கூட அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டென்ஷனான கால நேரத்தில் ஈஸியான ஒரு டிஃபன் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.